வெண்டைக்காவை எடுத்துகிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. கையில் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் நாலஞ்சு தான் வச்சுருக்கேன், நீங்கள் இன்னும் கூட நிறைய எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கத்தியில் தட்டி லெவல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தலையெல்லாம் வெட்டினீங்கன்னா vendakkai வெட்ட அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. உங்களுக்கு தேவையான சைஸ் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அந்த வால் மட்டும் தனியாக நின்றுடும். கொஞ்சம் vendakkai தான் இருந்தது, அதனால தான் என்னால் நிறைய vendakkai வச்சு காமிக்க முடியல. ஆல்ரெடி நான் ஒரு நாலஞ்சு vendakkai கட் பண்ணி போட்டுட்டேன். அதை கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்தது, அதனால தான் இதை காட்டினேன். அடுத்த தடவை நிறைய vendakkai வச்சு வெட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டாவது டிப் என்னென்னா, keerai எடுத்துக்கோங்க. கீரையில் வேர் பகுதியை கட் பண்ணி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா பிரித்து பாருங்கள், உள்ளே ஏதாவது இருக்கா, பூச்சி இருக்கும், புல் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து போட்டுருங்க. இந்த keerai பரவாயில்ல, க்ளீனாக இருக்குது. ஒரு சில கீரையில் நிறைய இருக்கும், புல்லுலாம் நிறைய இருக்கும். நல்லா செக் பண்ணதுக்கப்புறம் நாலஞ்சு கீரையை ஒன்றா எடுத்து எடுத்து வச்சு நல்லா உதறி உதறி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த இலையில பூச்சி ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் நாம் உதறி உதறி எடுக்கணும். அதை ஒரு சில மண் இருந்தாலும் கொட்டிடும். இந்த கீரையில் தண்டு பகுதி நல்லா இலசாக இருக்குது, அதனால் தண்டை தனியாக எடுத்து வச்சிடுறேன். இந்த தண்டு வச்சு நம்ம நிறைய டிஷ் பண்ணலாம், அதுக்காக தான் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த keerai மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டேன். தண்டு தனியாக keerai தனியாக நான் கட் பண்ணி வச்சுருப்பேன். இந்த தண்டு பாருங்கள், இது எது எதுக்கெலாம் நான் போடுவேன்னா, தனியாக பொரியல் பண்ணுவேன், கூட்டு பண்ணுவேன், வேறு ஏதாவது காய் சமைக்கும் போது கேரட் பீன்ஸ் அதெல்லாம் பொரியல் பண்ணும்போது அதுலேயும் நம்ம சேர்த்து பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரையை மட்டும் தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கீரையை நல்லா கட் பண்ணதும் திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து இந்த மாதிரி ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து ரெண்டு மூணு தடவை வச்சு கட் பண்ணிக்கோங்க. அது இன்னும் நல்லா பொடிசாக வரும். keerai மட்டும் நான் எதுக்கு எடுத்து தனியாக வச்சுருக்கேன்னா, அதில் போண்டா வடை இன்னும் ஒரு சில டிஷ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். தண்டோட போட்டால் அது வேகாது. இதில் பாருங்கள், நான் தண்டு keerai எல்லாம் ஒன்றா சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட்டு பொரியல் இதுக்கு யூஸ் ஆகும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சின்ன வெங்காயத்தை தண்ணியில் போட்டு உரித்தா உரிக்க ஈஸியாக வரணும். ஆனால் என்ன பண்ணுவோம், தண்ணியில் அப்போ தான் போட்டு அப்போ தான் உரிப்போம். அந்த மாதிரி செய்யாமல் காலையில் நம்ம கிச்சனுக்கு வரும்போது நமக்கு எவ்வளோ vengayam தேவையோ அவ்வளோ தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது உரித்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இன்னும் இதை விட ஈஸியாக உரிக்கணும்னா அது தலையெல்லாம் கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது கை போட்டு பிசைஞ்சாலும் அப்படியே முழு முழு வெங்காயமாக நமக்கு வந்துடும், எல்லாம் தோல் உறிஞ்சி. இல்லைனா கையில் ஒன்று ஒன்றா எடுத்து பிதுக்குனிங்கன்னா தனித்தனியாக வந்துடும். நாலாவது டிப் என்னென்னா, நம்ம கட் பண்ண அத்தனையும் ஈரம் இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.